கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட சகோதர சகோதரி யாவருக்கும் பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு, இன்று ஒரு சிறிய பாடம்தான். கொடுக்கப்பட்ட தலைப்பு நகோமி குடும்பம் செய்த பாவம் ஏற்பட்ட இழப்புகள். நகோமி குடும்பம் செய்த பாவம் ஏற்பட்ட இழப்புகள் என்ற தலைப்பில் ஒரு சின்ன பாடம் தான். இதுல நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில யூதாவில் உள்ள பெத்லகேம் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. இதுல எலிமெலேக்கு அப்படின்றவர் என்ன பண்றாரு, தன் மனைவி நகோமி மற்றும் தனது இரு மகன்களோட மோவாப் தேசத்துக்கு அவர் புறப்பட்டு போறாரு. அங்கே கொஞ்ச நாள்லேயே எலிமெலேக்கு இறந்து போறாரு. அப்போ நகோமி தனித்தவளா ஆயிடுறா. அப்போ இரண்டு மகள்களுக்கும் என்ன பண்றா, இரண்டு மகன்களுக்கும் மோவாப் தேசத்து பெண்களே திருமணம் செய்து வைக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இரண்டு குமாரர்களும் இறந்து போறாங்க. அதுக்கப்புறமா தன் தேசத்துல பெத்லகேம்ல கர்த்தர் மக்களை நினைத்தருளினார். பஞ்சம் போயிடுச்சு பெத்லகேம்ல என்றோன்னு, சரி நம்ம ஊருக்கே போயிடலான்றதுனால மருமகளையெல்லாம் கூப்பிட்டுட்டு போறாங்க. புறப்பட்டு போகையில வழியில திரும்பி பார்த்து, நம்ம தான் விதவையா இருக்கோம், மருமகளுக்கு சின்ன சின்ன வயசு, அதனால அவங்க சொந்த ஊருக்கே போகட்டும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல, அம்மா நீங்களாம் உங்க சொந்த ஊருக்கே போயிடுங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு பால் மட்டும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவங்க மட்டும் அவங்க சொந்த ஜனத்துக்கும் சொந்த விக்கிரகங்களை வணங்குறதுக்கும் போயிட்டாங்க. ஆனா ரூத் மட்டும் உங்கள் ஜனம் தான் என் ஜனம், உங்கள் கடவுள் தான் என் கடவுள்னு சொல்லிட்டு நகோமி பின் தொடர்ந்து போறாங்க. அப்போ பெத்லகேம் கிட்ட வரும்போது ஊர் ஜனங்கள்லாம் பார்த்து நகோமியா இது அப்படின்ட்டு ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க. இவங்க என்ன நகோமி என்று சொல்லாதீங்க, நகோமினா பிளசன்ட் அர்த்தம், இனிமை. எனக்கு கர்த்தர் எனக்கு என்னை சிறுமைப்படுத்தினார் அப்படின்னு கர்த்தர் மேலே பழி போட்டு, இவங்க செய்த தவறை உணராம கர்த்தர் மேலே பழி போட்டு அப்படி சொன்னதுனால அப்போ அவங்க மோவாப்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க உருகி போயிருப்பாங்கன்றது தெரியுது. இதுல இந்த பாடத்திலிருந்து நம்ம என்ன ஒரு கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, பெத்லகேம் என்பது ஒரு அப்பத்தின் வீடு, ஒரு கர்த்தரால் கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதமா தேசத்தை விட்டு ஒரு அந்நிய தேசத்துக்கு போகக்கூடாது. நம்ம எவ்வளவு பெரிய கஷ்டத்திலும் நம்ம தேவன் போஷிக்கிற வல்லவராக இருக்கிறார்.
அந்த மாதிரி அதை உணராம எலிமெலேக்கு ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணி கேட்கணும் ஆண்டவர் இடத்துல, இது போலாமா போகக்கூடாது. அப்படி செய்யாம அவர் போனாரு. அதை நகோமியும் தடுக்கல, அது அவர் செய்த தவறு. கணவனுக்கு வந்து சொல்லியிருக்கணும், அப்படி போகக்கூடாது, உங்களுக்கு வசனம் இருக்குது ஏற்கனவே, அது மாதிரி அந்நிய தேசத்துல பெண்கள் கட்டவோ இல்லை ஏதோ உறவோ முறையோ எதுவும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற வசனங்கள் இருக்கிறது. அதோடு இல்லாம ஆபிரகாமும் தன் மகன் ஈசாக்குக்கு தன் சொந்த ஜனத்துல தான் பெண் எடுக்கணும் அப்படின்ற ஒரு முறையை வச்சிருக்காரு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணாம இவங்க அந்நிய தேசத்துல பெண்களை எடுத்ததுனால ஒருவேளை சாபம் வந்திருக்கலாம். அப்புறம் வசனம் வந்து ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் வசனம் 3, 4 யாராவது வாசிங்க.
நான் குடியிருக்கிற கானானியருடைய குமாரத்திகளில் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்ளாமல், நீ என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்துக்கும் போய் என் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்வேன் என்று வானத்துக்கு தேவனும் பூமிக்கு தேவனுமாகிய கர்த்தர் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடுக்கும்படிக்கு நீ உன் கையை என் தொடையின் கீழ் வை என்றான்.
இப்படி ஒரு பிரமாணம் இருக்குது, அதையும் மீறி இவங்க செஞ்சதுனால அந்த ஒரு சாபம் வந்தது. உபாகமம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 4ஆம் வசனம். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 4ஆம் வசனம்.
அவர்களோட சம்பந்தம் கலவாயாக, உன் குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடாமலும் அவர்கள் குமாரத்திகளை உன் குமாரருக்கு கொள்ளாமலும் இருப்பாயாக. என்னை பின்பற்றாமல் அந்நிய தேவர்களை சேவிக்கும்படிக்கு அவர்கள் உன் குமாரரை விலக பண்ணுவார்கள். அப்பொழுது கர்த்தருடைய கோபம் உங்கள் மேல் மூண்டு உங்களை சீக்கிரத்தில் அழிக்கும்.
இப்படியெல்லாம் ஒரு வசனம் இருக்குது. அதெல்லாம் அவங்க மீறி கடவுளுக்கு விரோதமா செஞ்சதுனால அப்படியாப்பட்ட ஒரு சாபத்துல அவங்க மாட்டிக்கொண்டாங்க.
வசனத்தை மறுபடியும் சொல்றீங்க.
உபாகமம் 7ஆம் அதிகாரம் 3, 4.
7, 3, 4.
அதனால மருமக்கள் வந்து தன் மருமக்கள் வந்து அந்நிய தேச மக்களா இருந்தாலும் நகோமி தன்னுடைய நல்ல குணத்துல அவங்கள ஒரு மகளை போல தான் பார்த்து கொண்டாங்க. அது ஒரு அவங்களோட குண லட்சணம். அதோடு இல்லாம அங்க வந்து ஒரு 10 ஆண்டுகள் அவங்க வாழ்ந்து வராங்க. இந்த பாடம் வந்து ஒரு நிழலும் பொருளுமாக இருக்கு. அதாவது பழைய ஏற்பாடு வந்து நிழல், புதிய ஏற்பாடு நமக்கு ஒரு பொருளா இருக்கிறது. நமக்கு இது ஒரு போதனையாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது வேதாகமத்துல. அதுக்கு ஒரு வசனம் இருக்கிறது. நகோமி வந்து கர்த்தருக்கு பயந்த ஸ்திரீ, ஒரு சிறந்த தாய் மட்டும் இல்லாம ஒரு மாமியாராகவும் இருந்தாங்க. மக்கள் பாவம் செய்தது நிமித்தமாக தான் பஞ்சம் உண்டாகுது. நாம் கர்த்தருக்கு நமக்கு கர்த்தர் கொடுத்த தேசத்துல தான் நம்ம வாழணும். சங்கீதம் 34:9-10.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்.
34:9-10.
9. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஆமா, அதனால வந்து நம்ம கர்த்தரை தேடுகிறவர்களாக எப்பவுமே இருக்கணும், கர்த்தரை மறக்கக்கூடாது. அதுவும் இல்லாம நகோமி தன் தவறை உணர்கிறாள். கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியங்களை இவர் செய்தனால்தான் நகோமியின் குடும்பத்திற்கு சாபம் நேர்கிறது. கர்த்தரை விட்டு பிரிந்து வந்ததுதான் இதற்கு காரணம் என்று நகோமி மனம் விரும்புகிறார், உணர்கிறாள். அதனால அதன் பிறகு நகோமி இழந்த மகிழ்ச்சியை திரும்ப பெற்றுக் கொண்டாள். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.